திருக்குறள் அறத்துப்பால் பண்பாட்டு அறம் கடவுள் வாழ்த்து என்ற இறை வழிபாடு. அதில் இறைநிலை. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. எழுத்துக்கள் எல்லாம் ஓசையை அடிப்படையாக கொண்டிருக்கின்றன. அதுபோல் அண்டம் என்ற பிரபஞ்சம் இறைவனை அடிப்படையாக கொண்டிருக்கிறது. இதன் விரிவாக்கம், உலகில் மக்கள் எங்கு வாழ்ந்தாலும் அவர்களின் எண்ணங்களை வெளிப்படுத்த அவர்கள் அறிந்த ஏதோ ஒரு மொழியை பேசுகிறார்கள். உலகில் பேசப்படும் எந்த மொழியாக இருப்பினும் மொழிகள்தான் முதலில் மக்களால் பேசப்பட்டு பிறகு பேசுவதை பதிய வைக்கும் தேவை மக்களிடம் எழும்போது தங்கள் மொழிக்கு ஓவிய வடிவமும் அல்லது வரி வடிவமும் தருகிறார்கள். அதை கல்லில், வண்ணத்தில், சுவடுகளில் பதிய வைக்கிறார்கள். மொழிதல், பேசுதல் என்பது ஓசை வடிவம், எழுத்து என்பது வரி வடிவம். எந்த மொழியாக இருந்தாலும் மொழிதான் முதலில் தோன்றியது, அதன் பிறகுதான் எழுத்துக்கள் தோன்றின. அதைப் போல இந்த அண்டம் என்ற பிரபஞ்சம் தோன்றுவதற்கு காரணமாகவும் இயற்கையின் இயக்கத்திற்கும் சுழற்சிக்கும் காரணமாகவும் ஆக்கியவனாகவும் ஆள்பவனாகவும் இறைவன் இருக்கிறான். இறைவன் தோன்றியவன் அல்ல. இந்த பிரபஞ்சம் தோன்றுவதற்கு முன்பே ஆதி முதல் என்றென்றும் நிலைத்திருப்பவன். ஓசையின் வடிவமே எழுத்துக்கள், அதுபோல இறைவனின் ஆக்கமே பிரபஞ்சம். பிரபஞ்சத்தை ஆள்பவன், இயக்குபவன் இறைவன். எல்லோரும் மடமைகளையும் பொய்மைகளையும் மறந்து இறைவனையும் இறைவனின் பேராற்றலையும் உணர்ந்து இறைப்பற்று கொண்டு அறவழியில் நின்று அன்பு வழியில் இயற்கையை காத்து இறைப்பற்று கொண்டு உள்ளத்தால் இறைவனை அடைந்து இன்புற்று வாழுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள்.